கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலும் கூட உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலும் ஒரு விசை கூட பிசாசுகள் இடைவிடாமல் தொந்தரவு தருபவைகளாகும் என்று சொல்லி வேத வசனத்திலிருந்து நான் உங்களுக்கு தெளிவுபடுத்த விரும்புகிறேன். மத்தேயு பதினாறாம் அதிகாரம் இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டாம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். அது முதல் இயேசு தாம் எருசலேமுக்கு போய் மூப்பராலும் பிரதான ஆசாரியராலும் வேத பாரகராலும் பாடுகள் பட்டு கொலையுண்டு மூன்றாம் நாளில் எழுந்திருக்க வேண்டும் என்பதை தம்முடைய சீஷர்களுக்கு சொல்ல தொடங்கினார். அப்பொழுது பேதுரு அவரை தனியே அழைத்து கொண்டு போய், ஆண்டவரே, இது உமக்கு நேரிடக்கூடாதே, இது உமக்கு சம்பவிப்பதில்லை என்று அவரை கடிந்து கொள்ள தொடங்கினார். எனக்கு அருமையானவர்களே, இங்கே பாருங்கள், பிசாசு சில வருடங்களுக்கு பின்பு சாத்தான் பேதுரு மூலமாக இயேசுவிடம் என்ன சொல்றான்? சிலுவை மரணத்தின் பாடுகள் அவ அவசியம் இல்லை என பேசுகிறார். எனக்கு அருமையானவர்கள், இங்கே இயேசு கிறிஸ்து மறுபடியும் மறுபடியும் பிசாசால் சோதிக்கப்படுகிறார். ஆனால் இயேசு கிறிஸ்து அங்க என்ன செய்கிறார்? சாத்தானை ஜெயிக்கிறார். பிசாசானவனை அவர் மேற்கொள்கிறார். ஒரு முறை அல்ல, இரண்டாவது முறையும் இங்கே பிசாசானவனால் இயேசு கிறிஸ்து சோதிக்கப்படுகிறார். இதே போலதான் நீங்களும் ஒவ்வொரு நாளும் பிசாசினால் சோதிக்கப்படுவீர்கள். ஆனால் அந்த சோதனைகளை ஜெயிக்க கிறிஸ்துவின் ரத்தமும் அவருடைய வார்த்தையின் வல்லமை உங்களிடத்தில் உள்ளபடியினால் வார்த்தையில நிலைத்திருங்கள், வேத வசனத்தை வாசிங்கள், ஜெபிங்கள், அவருடைய ரத்தத்தை தியானிங்கள், ரத்தத்தில் பங்கு கொள்ளுங்கள், பந்தியில் பங்கு கொள்ளுங்கள். ஏனென்றால் கிறிஸ்துவோட ரத்தத்தினால் நம்மளோடு கூட உடன்படிக்கை பண்ணியிருக்கிறார். அவருடைய ரத்தத்தை சிந்தி நம்மோடு கூட உடன்படிக்கை பண்ணி நம்ம மீட்டிருக்கிறார். மீட்ட பிள்ளைகள் அப்படியே நின்று விடாதபடி அவருடைய ரத்தத்தை பானம் பண்ணுகிறவர்களுக்குள்ளாக நான் உங்களிலும் நீங்கள் என்னிலும் நிலைத்திருக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார். அப்பொழுது அவருடைய ரத்தத்தில் பந்தியில் பங்கு கொள்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் அவருடைய ரத்தத்தை கொண்டு சாத்தானை நீங்கள் எளிதில் ஜெயிக்க முடியும். உபவாச நாட்களில் சோதனைகளை மேற்கொள்ள, பிசாசின் போராட்டங்களை மேற்கொள்ள, பலவீனங்களை மேற்கொள்ள கிறிஸ்துவின் ரத்தம் உங்களுக்கு உதவி செய்யட்டும். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய சகோதரி Evangelist Sheela Rosario. God bless you all. Amen, amen, amen.